Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சோனி அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து மேரேஜ். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து மேரேஜ் கிளம்ப போகிறோம்.
அதுவும் இல்லாமல் போன வீடியோவில் சொல்லியிருப்போம் அனாமலி ஸ்கேன் எடுக்கல. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டுங்க. நாங்கள் எங்கே போனாலும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிருது. எப்படியோ மழை பத்து மணி தான் மழை நிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து மேரேஜுக்கு போயிட்டு அப்புறம் வந்து அனாமலி ஸ்கேன் எடுக்க ஃபோன் பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விளக்கு தான் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வாங்கிட்டேன். இது தான் அவசர அவசரமாக போட்டேன், அதனால் ஃப்ரேம் தான் போட்டேன். வரும்போதே பார்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ கல்யாணத்தை பார்த்துட்டு அப்புறம் அனாமலி ஸ்கேன் எடுத்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் கிளம்பும் போதுமே மழை தூத்தல் போட்டு தான் இருந்தது. நாங்கள் ஆல்ரெடி மழை தூத்தல் போடுதுன்னு சொல்லி தான் ஒரு டென் ஓ கிளாக் மேலே தான் கிளம்புனோம். ஆனால் மழை தூத்தல் போட்டு இருந்து நாங்கள் சேஃப்டியாக கொடையும் துண்டு எடுத்துக்கிட்டு தான் போனோம்.
வந்தாச்சு மேரேஜுக்கு. பின்னாடி இருக்கு பேனர், அதுதான் என்னோட ஃப்ரெண்டு. வாங்க உள்ளே போய் கிஃப்ட் கொடுத்துட்டு அவளை பார்த்துட்டு வரலாம்.
ஃப்ரெண்டை பார்த்து கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருந்தாங்க செக்கப் அனாமலி ஸ்கேனுக்கு. அதனால சாப்பிட்டு உடனே கிளம்பிட்டோம்.
நல்லா இருக்கு சாப்பாடு. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா உடனே கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டல் வேறு ஃபோன் பண்ணிட்டாங்க இன்னும் வரலையான்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி சனி சண்டேன்றனால சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க டூ ஓ கிளாக்கெல்லாம். அதனால சீக்கிரம் வாங்க.
அதனால் சீக்கிரமாக வந்து கால் பண்ணிட்டாங்க. சரி நாமளும் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மழை வரதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கல்யாணத்தை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க.
வந்த உடனே கிளம்பியாச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஹாஸ்பிட்டலில் நான் வந்துட்டேங்க. உள்ளே போயிட்டு எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. இன்றைக்கி சீக்கிரமாக பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மழை வர மாதிரியே இருக்குது.
அதே சண்டேன்றனால ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க.
பாருங்க எவ்வளோ வண்டி, இங்கே வண்டி, அப்புறம் சுற்றி வர அப்படியே காட்ட பாருங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய கார் இருக்குது.
நிறைய காரில் வந்திருக்காங்க, நிறைய பைக்கில் வந்திருக்காங்க. இன்றைக்கி எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல.
அங்கே நிறைய பேர் வெயிட் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஒய்ஃப்காக.
இன்றைக்கி எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும்.
சீக்கிரமாக. அதுவும் பாருங்க மழை வர மாதிரி இருக்குது. பார்க்கலாம் வாங்க உள்ள போகலாம். இப்போ தான் ஸ்கேன் பார்த்தேங்க. அரை மணி நேரம் ஆச்சு. அனாமலி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம்ப்பா. வந்து ஒரு மணி நேரம் ஆகும் தானே? ஒரு மணி நேரம் அரை இந்த ஸ்கேன் பார்க்கறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் இவங்களையும் கூப்பிட்டு காமிச்சாங்க. எப்படி இருக்கு குழந்தை.
நல்லா தான் இருக்கு.
அடுத்து வந்து கீழே வந்துட்டுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் வெயிட் பண்ணுங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டு அப்புறம் அமௌண்ட்டெல்லாம் கீழே தான் பில் பே பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ கீழே வந்து வெயிட் பண்ணுறேங்க. இன்னும் எவ்வளோ பேர் இருப்பாங்க? இங்கேயும் ஒரு இருபது பேர் இருப்பாங்கல்ல. எல்லாம் பார்த்துட்டு தான் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அந்த இது ஜெராக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஸ்கேனெல்லாம் பார்த்து முடிச்சுட்டேங்க. டாக்டரை வந்து பார்க்க சொன்னாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் டாக்டர் வரத்துக்குள்ளே நான் எடுத்து பார்த்தேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எல்லாமே பிளாக் கலராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேபி வளர்ச்சியெல்லாம் வந்து டாக்டர் சொன்னாங்க. பார்த்துட்டு வெளியே வந்துட்டுங்க.
ஹாஸ்பிட்டல் பார்த்து வந்தாச்சு. போன டைம் வந்து வந்த உடனே விட்டுட்டாங்க. பத்தே நிமிஷம் தான் ஆச்சு. இந்த டைம் வந்து மூணு மணி நேரம் இருக்கும்.
இவங்களுக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கே அரை மணி நேரம்.
ஏ அரை ம ஆ உள்ளே போய் ஸ்கேன் பண்ணுறதுக்கு அனாமலி ஸ்கேன் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம், வெளியே ஒரு மணி நேரம் வெயிட்டிங்கு.
உள்ளே போயிட்டு இவங்க ஸ்கேன் பண்ணுறதுக்கே அரை மணி நேரம்.
அப்புறம் பில் ப அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் வெயிட்டிங்கு. எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் டைம் ரெண்டு மணி ரெண்டு மணி ஆகும். முடிச்சுட்டு வந்தாச்சு. அதில் உள்ள வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி ஒரு பொண்ணுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு டைரி மில்க் கொடுத்தாங்க. அந்த பொண்ணு நர்ஸு தான் உள்ள. ஸோ நம்ம உங்களோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு டைரி மில்க் கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு விஷ் பண்ணியாச்சு.
நீங்களும் விஷ் பண்ணணும்னு நினச்சா விஷ் பண்ணிடுங்க.
அந்த பொண்ணு வீடியோ பார்க்கும். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஸ்கேன் என்ன சொன்னாங்க, எப்படி பேபி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் காட்டுறேன்.
சாப்பாடு சாப்பிட்றியா?
சாப்பிடுவேன், சாப்பிடாம இருப்பேனா?
போயிட்டு உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே வீட்டுக்கு
இல்லைன்னா பழம் ஏதாச்சும் வாங்கிட்டு எப்பயுமே போல தான். இனிமேல் பழம் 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 அதுதான் வாங்கிட்டு கிடக்கணும். பழம் ஏதாச்சும் வாங்கிட்டு
பழம் ஏதாச்சும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு கிளம்புவோம். ஸோ காலையில் கல்யாணத்துக்கு போயிட்டு மழை பேஞ்சி
சரியான தயார். எப்படின்னு இப்போ மழை வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் இங்கே எங்கள் ஊர் ஃபுல்லாக மழை. உங்கள் ஊர் சைடு மழையா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே ஃபுல்லாக ஒரு வாரமாக மழை பெய்ய பெஞ்சிட்டு தான் இருக்குது.
ம்
நாங்கள் யூடியூப்ல இன்ஸ்டா பார்த்து நாலு நாள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மழை காரணத்தினாலே நாலு நாள் ரெடி ஆகிட்டு ஒரு நாள் மழை வீடியோ எடுக்க எடுக்கவே முடியல.
நான்
ஏன்னா மழை வந்துடுச்சு. அவ்வளோ இது இங்கே ஃபுல்லாக முன்னாடி ஃபுல்லாக சேரு, இங்கேயும் சேரு, அங்கெல்லாம் சேரு.
இந்த சைடும் சரி தான், கொஞ்சம் வண்டி போனதுனால கொஞ்சம் அந்த அளவுக்கு எல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிடுச்சு.
ஆ காலையில் மழை வந்துடுச்சு. ஒரு பத்து மணி வரை நான் கிளம்புற மழை இருந்துச்சு. நாங்கள் விட்ட அப்புறம் தான் கிளம்புனாங்க. இப்போ வந்து மழை வச்சிருச்சு. இந்த இடம் ஃபுல்லாக வண்டி பார்க் பார்க் பண்ணுற இடம் ஃபுல்லாகவே ஆ தண்ணி தான் வச்சிருக்கு.
இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு, அந்த இடத்துல தண்ணி தான் நிச்சிருக்கோம் முன்னாடி.
எங்கள் ஊர் சைடில் மட்டும் தான் இப்படி மழை பெய்யுதான்னு தெரியல. ஒரு வீடியோ எடுக்க முடியல, எங்கேயுமே போக முடியல. போகலான்னு ரெடியான உடனே அது நாங்கள் ரெடியான இப்போ மழை மழை வந்துடுது.
அவ்வளோதான். இவங்களை இனிமேல் எங்கேயுமே லாங் ட்ராவல்லாம் எங்கேயுமே பைக்கில் எங்கேயுமே கூட்டின்னு சுற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் எங்கேயுமே
ஸோ அதனால் இவங்களை இனிமேல் எங்கேயுமே கூட்டின்னு போகிற மாதிரி ஐடியா இல்லை.
போவேன் எங்கன்னா.
அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும்தான் நாம் இனிமேல் கூட்டிகிட்டு வர போகிறோம்.
அப்புறம் வீடியோ ஷூட் பண்ணுறேன், வீடியோ
மற்றபடி வேறு எங்கேயும் கூட்டணும் வீடியோ ஷூட் பண்ணுறத வீட்டு பக்கமே நாம் எடுத்துக்க போகிறோம். இனிமேல் இவங்களை வெளியெல்லாம் எங்கேயும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஐடியா இல்லை.
சரி வீட்டுக்கு போயிட்டு ஆ சாப்பிட்டு அப்புறம் ஏதாச்சும் வாங்குறதா இருந்தா
சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு பழம் ஏதாச்சும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்றதே உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோங்க.
வீட்டுக்கு போயிட்டு
இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு கிளம்பணுங்கிறது.
அது நாங்கள் பைக்கில் ஹெல்மெட் வேற கூட எடுத்துட்டு வந்துட்டேங்க. அது நான் எனக்கு ஒரு துண்டு
மழை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டு, ரெயின் கோட்டு, அதுக்கப்புறம் கொடை ஒன்று எல்லாமே எடுத்து வந்தேங்க.
ஃபுல்லாக பேக்கில் அதில் ஒரு துண்டு எல்லாமே சேஃப்டியாக எடுத்துட்டு வந்துட்டேங்க. இனிமேல் எங்கே போனாலும் எங்கள் ஊர் சைடு மழை, ஆனால் எங்கே போனாலும் இனிமேல் இப்படி தான்.
இனிமேல் கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகணும். சரி கைஸ், வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசுகிறோங்க. மேரேஜுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்கேனெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டுங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
இதுதான் இப்போ எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட். இது இருக்கிறது எல்லாமே.
அவ்வளோவா எதுவும் தெரியல. இது வந்து தலை, இது வயிறுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம் தானே? இது கால், இது கை, ஆமாம் தானே? இது தெரியுதா?
குழந்தை கால், கை, முதுகெலும்பு, அப்புறம் மூளை, அது எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு அங்கே காட்டினாங்க.
எல்லாமே இது போட்டிருக்காங்க. ஹா ஹார்ட் பீட்லேருந்து எல்லாமே. ஆனால் இது எதுவுமே ஒழுங்கா எங்களுக்கு காட்டும்போது ஒழுங்கு காமிச்சாங்க. ஆனால் ஸ்கேனில் ஒழுங்காக வரல.
நாங்கள் பார்க்கும்போது வந்து அந்த இதில் பார்த்துங்க, அந்த டிவி மாதிரி ஒரு ப்ரொஜெக்டரில் காட்டினாங்க. நாங்கள் அதில் பார்த்தா எங்களுக்கு அதில் வந்து எல்லாமே கிளியராக தெரிஞ்சு, இதில் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு கிளியராக வந்து தெரியல.
நான் ஸ்கேனில் தெரியல, சிஸ்டத்துலேயே காட்டினாங்க. அப்படியே பேபி எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.